நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நமது அப்ளிகேஷனில் சனிக்கிழமை ஒரு அப்டேட் நடந்துச்சு. ஒரு ஈவினிங் 6:30 மணிலேருந்து ஒரு 8:45 வரைக்கும். அந்த அப்டேட் நடந்ததுக்கு அப்புறமா நிறைய நபர்களுக்கு வந்து இந்த சேவ் my earnings அப்படின்ற பட்டன் work ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஆகலை. பெரும்பாலான மக்களுக்கு அந்த மாதிரி ஆகலை. ஆனால் சில நபர்களுக்கு இந்த மாதிரி சேவ் my earnings கொடுத்தா ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. நிறைய நபர்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்தெல்லாம் இந்த மாதிரி இருக்குது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தா work ஆகலை. ஒருவேளை அந்த அப்டேஷன் ஆனதில் அந்த வெர்ஷன் வந்து சில செல்ஃபோனுடைய வெர்ஷனுக்கு செட் ஆகலையா, இல்லை நிறுவனத்தின் சைடு சர்வரில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்றது தெரியல. 2 நாள் லீவு அப்படின்றதுனால யாரையும் கான்டாக்டும் சரியாக பண்ண முடியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு டைரக்டரை ஃபோன் பண்ணி கேட்டதில் சர்வர் இஷ்யூவே என்னன்னு தெரில சார், அது ஒரு சில நபர்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது, அது என்ன ஏது அப்படின்றத கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பிஎம்மில் 7 ரூபா பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 50 காசு 5 ரூபா தான் ஏறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமௌண்ட்டு ஆட் ஆக மாட்டேங்குது. டோட்டல் ஏர்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 11 ரூபா 12 ரூபா காமிக்குது. ஆனால் அங்கே டுடே இன்கமில் பார்த்தீங்கன்னா 4 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி தான் காமிக்குது. இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்றது எனக்கும் தெரியல. உடனே இதுக்கு ஒரு நபர் சொல்லுவார், ஏன்னே தெரியல அப்புறம் எதுக்கு வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் ஒரு தகவலை சொல்ல முடியும். சரிங்களா? முதல்ல பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லலாம். இதுக்கெல்லாம் ஒரு ஆட்கள் வந்து சில குற்றம் குறையெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் இதுக்குன்னே இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்களெல்லாம் கொஞ்சம் ஓரம் ஒதுக்கிடலாம். அதெல்லாம் work பண்ணாத ஆட்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், ஏதாச்சும் நிறுவனத்தின் சைடுலேருந்து அப்டேஷன் வருதா அப்படின்னு பார்க்கலாம், இல்லை அதுக்கு ஏதாச்சும் மாற்று வழி இருக்குதான்னு பார்க்கலாம். என்னுடைய சைடுலேருந்து நான் சொன்ன சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு சில நபர்களுக்கு work ஆச்சு. அப்ளிகேஷன் டெலிட் பண்ணிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணாவோ அல்லது உங்கள் செல்ஃபோனுடைய வெர்ஷன் அந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷனை கொஞ்சம் அப்டேட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய நபர்களை பண்ணி work ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில நபர்கள் அப்போ கூட work ஆகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன ஏது அப்படின்றத விசாரித்து நம்ம ஒரு சரியான தகவலை கொடுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.